மூன்று வெப்பவியக்க செயல்முறை கீழே தரப்பட்டுள்ளது. இதே கேள்விதான்டா 2014இல் கொண்டு வந்து கேட்டு விட்டான் எஸ்ஏல. ஒரு சமவெப்ப செயல்முறை, சமவெப்ப செயல்முறை டெல்டா you சமன் என்ன? பூஜ்ஜியம். சமவெப்ப செயல்முறையில் டெல்டா you சமன் பூஜ்ஜியமாக இருக்கும். அடுத்து ரெண்டாவது கேட்டிருக்காங்க, பியில் கேட்டிருக்காங்க ஒரு மாறா கனளவு செயல்முறை, மாறா கனளவு, கனளவு மாறல. சியில் சொல்லியிருக்காங்க ஒரு மாறா அமுக்க செயல்முறை, அமுக்கம் மாறல. இப்போ ஒரு லட்சிய வாயுவிற்கு வழங்கப்படும் எல்லா வெப்ப சக்தியும் டெல்டா கியூ வெப்ப சக்தியும் வாயுனால் செய்யப்பட்ட வேலையாக மாற்றுது. அப்போ டெல்டா கியூ சமன் டெல்டா டபிள்யூ இப்படி எங்கே இடத்துல இருக்குமென்னு கேட்குறாங்க. சமவெப்ப அதாவது வெப்ப இயக்கவியல் முதலாம் விதி என்ன சொல்லுதுன்னா டெல்டா கியூ சமன் delta U plus delta W. இப்போ முதலாவது பாவம் டெல்டா you சமன் பூஜ்ஜியம் என்று வந்துட்டு, அப்போ இதில் பூஜ்ஜியத்தை போட்டோம்னா டெல்டா கியூ சமன் என்னவா இருக்கும்? டெல்டா டபிள்யூவாக இருக்கும். அப்போ ஏ என்ற ஒரு விஷயம் சரியாக தான் இருக்கும். ஏன்னா எனக்கு டெல்டா கியூ அதாவது அவங்க சொல்லியிருக்காங்க எல்லா வெப்ப சக்தியும் வாயுவினால் செய்யப்பட்ட வேலையாக மாற்றது பண்ணுவான். அப்போ இதில் டெல்டா you பூஜ்ஜியம், ஏன்னா சம வெப்ப செயல்முறைன்னா டெல்டா you பூஜ்ஜியமாக இருக்கும். அப்போ டெல்டா கியூ சமன் டெல்டா டபிள்யூவாக இருக்கும். பி செக்டர் என்ன சொல்லுதுன்னு கேட்டிங்கன்னா டெல்டா we தான், அதாவது மாறா கனல் வேண்டாம், டெல்டா கியூ சமன் delta U plus delta W. இந்த டெல்டா டபிள்யூக்கு என்ன சமன்பாடுன்னு கேட்டிங்கன்னா பி இன்ட்டு டெல்டா we, அமுக்க கனளவு, சாரி அமுக்கம் தர கனளவு வித்தியாசம். அப்போ கனளவு வித்தியாசம்ன்றது இல்லை இந்த இடத்துல. ஓ கனளவு வித்தியாசம், அதான் மாறா கனளவு வேண்டாம், கனளவு வித்தியாசம் இருக்காது. ஆரம்பத்தில் என்ன கனளவோ அதுவும் இறுதி கனளவாக இருக்கும். அப்போ கனளவு வித்தியாசம் பூஜ்ஜியம் என்றால் டெல்டா டபிள்யூ என்னவாக இருக்கும்? இதில் பூஜ்ஜியமாக இருக்கும். அப்போ இதில் டெல்டா கியூ சமன் என்னவாக இருக்கும்? டெல்டா யூவாக இருக்கும். அப்போ எங்களுக்கு இந்த ரெண்டாவது விட வராது. எங்களுக்கு வெப்ப இந்த செக்டர் தான் வரணும். இப்போ முதலாவது வந்துட்டு இதுக்கு வராது. மூன்றாவது என்னென்னு கேட்டிங்கன்னா சியில் டெல்டா கியூ சமன் delta U plus delta W. இதில் டெல்டா டபிள்யூ சமன் என்னவா இருக்கும் கேட்டால் பி டோட் டெல்டா வியாக இருக்கும். இதில் மாறா அமுக்க செயல்முறைன்னா அமுக்கம் மாறல. அப்போ இதுக்கு ஒரு டெல்டா டபிள்யூ கட்டாயம் காணப்படும், பெருமானம் இருக்கும். இதில் டெல்டா யூவை பற்றி ஒன்றும் கதைக்கலை. அப்போ இதுக்கு மொத்தமாகவே இப்படி ஒரு இயக்கவியல் சமன்பாடு தான் யூஸ் பண்ண போகிறோம். அப்போ இதுவும் எங்களுக்கு வராது. அப்போ வர வேண்டிய முதலாவது விடை எதுன்னு கேட்டிங்கன்னா ஏ. இதில் விடை எதுன்னு கேட்டிங்கன்னா ஏ தான் விடையாக இருக்கும். ஏன்னா சமவெப்ப செயல்முறையில் டெல்டா you பூஜ்ஜியம், இது மாறா கனளவு. மாறா கனளவில் என்ன செய்யும்? டெல்டா டபிள்யூ செய்யப்பட்ட வேலை பூஜ்ஜியமாக இருக்கும். அப்போ டெல்டா கியூ சமன் என்னவாக இருக்கும்? டெல்டா யூவாக இருக்கும், சக்தி மாற்றத்தில் இருக்கும். அதாவது இது வெப்ப மொத்த வெப்ப சக்தி, இது அகச்சக்தி இல்லாட்டி சக்தி மாற்றத்துக்குள்ள இருக்க போது வெப்பநிலை சார்பான இது டெல்டா you. அதே மாதிரி டெல்டா கியூ சமன் டெல்டா you plus delta டபிள்யூவில் இது அமுக்கம் மாறாமல் இருக்கும் வந்தால் டெல்டா டபிள்யூ காணப்படும். ஏன்னா எங்களுக்கு கனளவு தான் வித்தியாசமாக இருக்கணும், அமுக்கத்துக்கு வித்தியாசம் தரால. அப்போ டெல்டா டபிள்யூ என்று போட்டோம்டா அப்போ டெல்டா டபிள்யூ ஒரு பெருமானம் இருக்கும். இங்கே டெல்டா யூவை பற்றி ஒன்றும் கதைக்கலை. அப்போ இப்போ டிரெக்டாகவே நாங்கள் முதலாம் இயக்கவியல் சமன்பாடு அப்படியே யூஸ் பண்ண போகிறோம் மூன்றாவதுக்கு சிக்கு. அப்போ இதுக்கு என்ன விடைன்னு கேட்டிங்கன்னா முதலாவது ஏ தான் விடையாக இருக்கும்.